அப்படி என்னடா ஜெபம் பண்ணலாம் என்ன செத்தா போவீங்க? மதுரை பக்கத்துலங்க ஒரு வீட்டில் வந்து வாரத்துக்கு வந்து நாலு நாள் ஜெப கூட்டம் நடத்திருக்கான். பக்கத்து வீட்டுக்காரமா சொல்லியிருக்கு, ரொம்ப சத்தமாக தொழுவ பண்ணாதீங்க, ஒரே இரிட்டேட்டாக இருக்குது, கொஞ்சம் வாய்ஸை கம்மி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படிலாம் கம்மி பண்ண முடியாது, உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ வீட்டை காலி பண்ணு அப்படின்னு சொந்த வீட்டுக்காரனை பார்த்து அந்த மாதிரி கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவம் முடிஞ்சிட்டு பூராத்துக்குமே தீனி ஏதாவது கொடுப்பாங்கல்ல, தின்னு விட்டு அந்த இலையை அந்த மாதிரி வீட்டு மேலேயே போட்டிருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் நடக்குது. உதாரணத்துக்கு தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் பெரிய ஆஸ்பத்திரி ஒன்று இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரி பக்கத்துலேயும் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் செவ கூட்டம் நடத்துவேன். அல்லேலுயா அல்லேலுயா நைட்டு ஒரு மணி வரையும் கத்துவேன். நம்மளுக்கு அதை கேட்கல எப்படி இருக்கும்னா ஐயோ ஐயோன்னு கேட்கும். பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கவெல்லாம் பதறி ஓடி வரியா, எவனு செத்துக்கிட்டு போயிட்டானா அப்படின்னு. அப்படியே முடிச்சுட்டு கண்ணை மூடி படுத்தோம்னா கூம்பு ஒளி ஒளி வரிகளை அஞ்சு மணி கத்த ஆரம்பிப்பான். தூக்கத்தை காட்டிலும் தொழுகை மேலானது, நாங்கள் எதுக்குடா வரணும், இவங்க எல்லாம் அந்த காவல்துறை விட்டுருவாங்க. நம்ம ஏதோ விநாயகர் சதுர்த்தி இல்லை கோயில் திருவிழாக்கு மைக் செட்டு கட்டணும் அப்படின்னு போய் பெர்மிஷன் கொடுத்தா ஆயிரத்தெட்டு கண்டிஷன். நைட்டு பத்து மணிக்கு மேலே நீ மைக் செட்டை கட்டக்கூடாது, எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை திருவிழா நடத்துகிற மூடவே கெடுத்து விட்டுருவான்.